Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய chutney recipe. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு இந்த சட்னி நீங்கள் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு 7-8 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 5 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். பூண்டு பற்கள் இருந்துச்சுன்னா ஒரு 3 பூண்டு பற்கள் சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா அதுக்கு பதில் பெரிய வெங்காயம் 1 சேர்த்துக்குங்க. இப்போ இது மிதமான தீயிலே நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் மிளகாய் தான் வதங்கினதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு எண்ணெயை வடிச்சிட்டு மாற்றிக்கலாங்க. இப்போ மீதம் இருக்க எண்ணெயில் 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்க்குறேன். இப்போ கடலைப்பருப்பை நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா மிதமான தீயில் நல்லா செவந்து வரட்டுங்க, வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு செவந்துருச்சு, இதையும் ஆற வச்சுக்கலாங்க. இப்போ கடலைப்பருப்பு, பூண்டு, மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து தண்ணி விடாமல் 2-3 பல்ஸ் கொடுத்து அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் சீல் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ சட்னி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இந்த சட்னிக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். தண்ணியும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். சட்னியில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு ஒரு 5 நிமிடத்தை செஞ்சு முடிச்சிடலாங்க. அதிக பொருளும் தேவைப்படாது. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், மெதுவடைக்கெலாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே முறையில் இதே அளவுக்கான சட்னி நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.